எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayathin மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்புல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில ஒரு குறிப்பிட்ட விஷயங்களை ஒரு குறிப்பிட்ட காலத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலை. எல்லா மனிதர்களுக்குமே வாழ்க்கையில ஒரு குறிப்பிட்ட காலம் ஒரு சில விஷயங்களை இழக்கிறது வரும். அது நண்பர்களா இருக்கலாம், பணம், பொருள், பதவி, பட்டம், உறவினர்கள், இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த ஒரு நினைவுகளா கூட இருக்கலாம், நம்ம செய்ய முடியாத சில நினைவுகளாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி விஷயங்களை வாழ்க்கையில இழக்கக்கூடியது வரும். அந்த மாதிரியான இழக்கக்கூடிய விஷயங்களை ஒரு குறிப்பிட்ட திசா காலங்கள், புத்தி காலங்கள், ஒரு சில காலங்கள், ஒரு பிற்பகுதி வாழ்க்கையில இதெல்லாம் நம்மளால அனுபவிக்க முடியாம போச்சே, இதெல்லாம் நம்மளால செய்ய முடியாம போச்சே, இப்பயாவது இதெல்லாம் செஞ்சு பார்த்தணும்டா. ஒரு சைக்கிள் வாங்கி ஓட்ட முடியாம இருக்கும். ஒரு பிற்பகுதி காலத்துல எப்படியாவது ஒரு சைக்கிள் சின்ன வயசுல சைக்கிள் வாங்கணும் வாங்கணும்னு நினைச்சா வாங்க முடியாம போச்சு. இன்னைக்கு கார், எல்லா காரும் நம்ம வீட்டு முன்னாடி நிக்குது, நம்ம நினைச்ச வண்டி வாங்கி ஓட்டிட்டு இருக்கோம். ஆனா அந்த சைக்கிள் ஓட்டுற அனுபவங்கிறது வரல இல்ல, ஒரு சைக்கிள் வாங்கி எப்படியாவது ஓட்டிடுவோம், இப்படிலாம் நினைக்கிறாங்க பாத்தீங்களா பிற்பகுதி காலத்துல. அந்த மாதிரி ஒரு விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துல அனுபவிக்க முடியாத சில இழந்த சில விஷயங்களை ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து எப்படி அவங்க அனுபவிப்பாங்க, அது சார்ந்த விஷயங்கள் என்னெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத பத்தின ஒரு பதிவு. அந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் என்னென்ன உருவாகுங்கிறத பத்தின ஒரு பதிவு. பொதுவாகவே இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் வாழ்க்கையில அதிகப்படியான ரகசியம் காக்கக்கூடிய நபர்கள். இப்ப நம்ம ஒரு விஷயத்தை நம்பி இவங்ககிட்ட சொல்லலாம், தம்பி இந்த மாதிரி வந்து நான் ஒன்று சொல்றேன், யார்கிட்டையும் சொல்லிடாத இப்படின்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், அதை யாருக்கிட்டையும் சொல்லாம கடைசி வரைக்கும். அதே மாதிரி தனக்குள்ளும் சரி ஒரு ரகசியத்தை வைத்துக் கொண்டே அவங்க தொழில் சார்ந்து, அவங்க குடும்பம் சார்ந்து, அவரை சார்ந்து ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தின ரகசியம், இதை போய் அவங்ககிட்ட எப்படி சொல்றது இப்படிங்கிற மாதிரியான ஒரு ரகசியத்தை காட்டக்கூடிய நபர்களாக இந்த விருச்சிகத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். வாழ்க்கையில இவங்கள மாதிரி அதிகப்படியான மனசஞ்சலத்தை கண்ட நபர்கள் யாருனாலையுமே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு இடத்துல தனக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு மரியாதை கிடைக்காம போறது, இந்த மாதிரியான மனசஞ்சலங்கள், ஒரு விஷயத்தை செய்யலாமா செய்ய வேண்டாமாங்கிற மாதிரியான மனசஞ்சலங்கள், இந்த மாதிரி வாழ்க்கையில இவர்களை மாறி மனசஞ்சலங்களை அடையக்கூடிய நபர்கள் யாருனாலும் இருக்க முடியாது விருச்சிகத்தில் பிறந்தவர்கள். அதனாலேயே வாழ்க்கையில மிகப்பெரிய பிற்பகுதி காலங்கள்ல மிகப்பெரிய வெற்றியாளர்களா மாறிடுறாங்க. நிறைய விஷயங்களை அனுபவிக்கிறதுனாலேயே வாழ்க்கையில நிறைய, உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்லணும்னா கேட்பாங்க நின்று, என்னை மாதிரி ஆபத்தான சூழ்நிலையில கஷ்டமான சூழ்நிலையில எல்லாம் எவனாவது வாழ்ந்திருக்காங்களா அப்படின்னு கேட்கறாங்கல்ல, அதெல்லாம் இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்த நபர்கள் இருப்பாங்க. அந்த மாதிரி வாழ்க்கையில அதிகப்படியான கஷ்ட சூழ்நிலை, ஆபத்தான சூழ்நிலைகள், மனசஞ்சலங்களை கண்ட நபர்களாக இந்த விருச்சிகத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். பொதுவாகவே தனித்து வாழுதல், அமைதியாக வாழக்கூடிய சூழ்நிலை உருவாகும் அல்லது உருவாக்கி கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அவங்க கூட போறதை விட சும்மா இருந்துட்டு போயிடலாம் இப்பெல்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி தனித்து வாழுதலை அதிகப்படியாக உருவாக்கி கொள்ளக்கூடிய சூழ்நிலை உருவாகும் அல்லது இவர்களை உருவாக்கி கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதிகப்படியான ஞாபக மறதி கொண்ட நபர்களாக இருப்பார்கள். வாழ்க்கையில இதனாலேயே நிறைய விஷயங்களை இழக்கக்கூடிய வாய்ப்பு இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படும்.
இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம் இருந்தாலும் கூட பிற்பகுதி காலத்தில் தான் பட்ட கஷ்டங்களுக்கு அதிகப்படியான வெற்றிகளை அடையக்கூடிய நபர்களாகவும் இந்த விருச்சிகத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். ஒவ்வொரு ராசிக்கும் லக்னத்திற்கும் இரண்டாவது பாவம் 11வது பாவமா வரக்கூடியதுதான் வந்து பாத்தீங்கன்னா இழந்த நினைவுகளையும் இழந்த விஷயங்களையும் இழந்த பொருட்களையும் மீட்கக்கூடிய பாவம். அப்படி பாக்குறப்ப இந்த விருச்சிகத்துக்கு இரண்டாவது பாவமா வரக்கூடியது தனுசு. பொதுவாகவே தந்தையார் வழி மூலமாக இழந்த எத்தனை விஷயத்தையும் அனுபவிக்கணும், திருப்பி மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவர்களுக்குள்ள உருவாகிட்டே இருக்கும். அது தந்தையார் சொத்தா இருக்கலாம், தந்தையார் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாம போச்சு. ஆரம்ப காலத்துல பள்ளி பருவங்கள், இளமை பருவம், தொழில், உத்தியோகம், பிசினஸ்ன்னு போயிருச்சு. எங்க அப்பா வயசான காலத்துல உட்காந்துருக்காரு, அவரோட கொஞ்ச நேரம் போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்டா. சின்ன வயசுல இருந்து எங்க அப்பாவோட பேசினதே இல்லை நான். பிசினஸ் அது இதுன்னு ஓடிட்டேன். விளையாட்டு சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா விளையாட்டு அது இதுன்னு இப்பயாவது எங்க அப்பாவோட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசலாம் இப்படிலாம் சொல்றாங்க பாத்தீங்கன்னா. இந்த மாதிரி தந்தையார் கூட சொத்தா இருக்கலாம், அவர் கூட ஏதாவது ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், இல்லை அவர்னால அனுபவிக்க முடியாத விஷயத்தை கூட நம்ம அனுபவிக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஒரு குறிப்பிட்ட காலத்துல ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல நாட்டம் இல்லாத நபர்களாக இருந்தாலும் கூட பிற்பகுதி காலத்துல ஆன்மீகத்தின் மீது அதிகப்படியான நாட்டம் கொண்ட நபர்களாக மாறி விடுவார்கள். அதையெல்லாம் உருவாக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். தன்னுடைய மதத்தின் மீது நம்பிக்கை இல்லாத காரணம், என்னத்த போய் கோயிலுக்கு போய் என்ன போனா நடந்துருமா, என்ன மதம், எல்லா மதமும் இப்படிலாம் பேசுறாங்க பார்த்தீங்கன்னா. இந்த மாதிரி பேசக்கூடிய நபர்களாக ஆரம்ப காலத்துல இருந்தாலும் கூட பிற்பகுதி காலத்துல மதம்னா நம்ம மதம், நம்ம மதத்தோட கொள்கையில கடைபிடிக்கணும், சாஸ்திர சம்பிரதாயங்களை கடைபிடிக்கணும், வேத ஆகமங்களை கடைபிடிக்கணும், இந்த மாதிரியெல்லாம் பேசக்கூடிய நபர்களாக அந்த எண்ணமெல்லாம் உருவாகக்கூடிய நபர்களாக மாறிடுவாங்க இந்த விருச்சிகத்தில் பிறந்தவர்கள். பொதுவாகவே வாழ்க்கையில தன்னுடைய அது ஒரு நடத்தின எப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட காலத்துல நம்ம செய்யக்கூடிய செயல்களே நிறைய நேரத்துல செய்யாம போயிருப்போம், சரியா படிக்காம போயிருப்போம், வேலைக்கு போகாம போயிருப்போம், பணம் காசு இழந்திருப்போம். இந்த மாதிரி சரியான அந்த நடத்தையின் காரணமாகவே வாழ்க்கையில நிறைய சரியில்லாத நடத்தையின் காரணமாகவே வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் இழந்திருப்போம். படிக்கிற காலத்துல படிக்காம போறது, தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து சுத்துறது, இந்த மாதிரி காரணத்தின் காரணமாகவே நிறைய விஷயங்களை வாழ்க்கையில் இழந்திருப்போம். இதையெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து நம்ம அதெல்லாம் தப்பு பண்ணிட்டோம், இனிமேல் நம்ம அப்படி இருக்கக்கூடாது, என்னென்ன நம்மளோட லைஃபுக்கு தேவை அதற்காக என்னென்னலாம் பிளான் போடணும், இப்படிலாம் அந்த நான் தன்னுடைய பாதையை சரியாக வகுத்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் உருவாகும் இந்த துலாத்தில் பிறந்தவருக்கு. வாழ்க்கையில ஒரு சாரி விருச்சிகத்தில் பிறந்தவருக்கு என்ன எண்ணமெல்லாம் உருவாகும் இந்த விருச்சிகத்தில் பிறந்தவருக்கு. வாழ்க்கையில ஒரு குறிப்பிட்ட காலம் தன்னுடைய முற்பகுதி காலத்துல எதை தொட்டாலும் தோல்வி, எதை தொட்டாலும் கஷ்டம் இப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா. இதையெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து மவனை எதை தொட்டாலும் நான் ஜெயிக்கணும்டா இப்படிங்கிற எண்ணம், இப்படிங்கிற பேச்செல்லாம் கண்டிப்பா தன்னுடைய ஒரு குறிப்பிட்ட பகுதி காலம் கழித்து பிற்பகுதி காலத்தில் அமையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் இந்த விருச்சிகத்தில் பிறந்தவர்களுக்கு. பொதுவாகவே வாழ்க்கையில சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா 11ஆம் இடம் என்பது இன்னொரு பாவம், இழந்ததை மீட்டு தரக்கூடிய பாவம். இந்த விருச்சிகத்தில் பிறந்தவர்களுக்கு இன்னொரு பாவமா வரக்கூடியது என்னன்னு கேட்டீங்கன்னா கன்னி.
பொதுவாகவே நண்பர்கள் ரீதியாக வாழ்க்கையில என்னெல்லாம் இழந்திருக்கோம், நண்பர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாம போச்சு, அல்லது இவனுக்காக போய் முன்னாடி நின்று ஏகப்பட்ட பிரச்சனையை மாட்டிக்கிட்டோம் இப்படின்லாம் சொல்றாங்க பாத்தீங்கன்னா, இதெல்லாம் குறிப்பிட்ட காலம் கழித்து நண்பர்களோட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்டா, இவன் கூட போனோம்னா நமக்கு செலவு தான், அதனால இவனை கட் பண்ணிடுவோம் இப்படிங்கிற எண்ணமெல்லாம் உருவாகக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த விருச்சிக ராசி லக்னக்காரர்களுக்கு ஏற்படும். அதாவது வாழ்க்கையில அவங்க முற்பகுதி காலத்துல எதை அனுபவிக்காம இருக்காங்களோ, எதை செய்யாம இருக்காங்களோ அதையெல்லாம் வந்து செய்யக்கூடிய எண்ணம் உருவாகும் ஒவ்வொரு ராசி லக்னக்காரருக்கும். இந்த இரண்டாவது பாவம் 11ஆம் பாவம் வாழ்க்கையில ஒரு குறிப்பிட்ட காலம் அது கண்டிப்பா ஏற்படும். அதே மாதிரி தன்னுடைய கல்வி சார்ந்த விஷயங்கள்ல வாழ்க்கையில என்னெல்லாம் நம்ம இழந்தோம் அதையெல்லாம் வந்து திருப்பி படிக்கணுங்கிற ஆர்வம், திருப்பி சில விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் எல்லாம் உருவாகக்கூடிய வாய்ப்பு இந்த விருச்சிகத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். பொதுவாகவே பொருளாதார ரீதியாக வாழ்க்கையில என்னெல்லாம் இழந்திருக்காங்களோ அதையெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து திரும்ப சம்பாதிக்கணும், திரும்ப விட்டதெல்லாம் சம்பாதிக்கணும்னு சொல்றாங்களோ அந்த மாதிரி எண்ணமெல்லாம் உருவாகக்கூடிய வாய்ப்பு வரும். உத்தியோகம் சார்ந்த வகையில உத்தியோகம் இருக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம வேலை செய்யக்கூடிய இடங்கள், அந்த வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் இழந்திருப்போம், நிறைய அதாவது திறமைக்கேற்ற விஷயங்கள்லாம் இழந்திருப்போம். இதையெல்லாம் எப்படியாவது நம்ம மீட்டு எடுக்கணும், உத்தியோகத்துல திருப்பி நம்ம பழைய ஆளா போய் உட்காரணும் இப்படிங்கிற எண்ணத்தெல்லாம் உருவாக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த விருச்சிகத்தில் பிறந்தவர்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வாழ்க்கையில அதிகப்படியான கடன் வாங்கி அந்த கடனுக்காக வட்டி கட்டக்கூடிய சூழ்நிலை நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்கும். இனிமேல கடன் வாங்கக்கூடாதுடா இப்படிங்கிற எண்ணம் உருவாக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த விருச்சிகத்தில் பிறந்தவர்கள். இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த விருச்சிகத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் தான் அனுபவிக்க முடியாத விஷயங்கள், செய்ய முடியாத விஷயங்களா பிற்பகுதி காலத்துல எண்ணங்களாக உருவாக்கி அந்த திசா காலங்கள் புக்தி காலங்கள் வரும்போது கண்டிப்பாக அதை செயல்படுத்தக்கூடிய நபர்களா மாறிடுவாங்க. இதெல்லாம் ஏன் நம்ம முன்னாடி சொல்றோம்னா, அந்த மாதிரியான திசை காலங்கள்லாம் வரும்பொழுது இதெல்லாம் நம்ம வந்து அனுபவிக்க, அந்த அனுபவிக்கக்கூடிய காலத்திலேயே அனுபவிச்சிடுறது. அதுக்காக தான் அனுபவிச்சிட்டோம்னா பின்னாடி வந்து ரிலாக்ஸா இருக்கலாம்ல, அதுக்காக தான் இந்த மாதிரியான சின்ன சின்ன பதிவுகள்லாம் நான் சொல்லக்கூடிய. இன்னும் ஒருத்தருடைய சுய ஜாதகம்னு ஒன்று இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் நம்மளால துல்லியமா சொல்ல முடியும். நம்ம சொல்லக்கூடிய விஷயம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா என் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.